வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ ஒருத்தங்க வந்து வெளிநாட்டுக்கு படிக்க போனாங்கனாக்க அவங்களுடைய டியூட்டி என்னென்னா படிக்க வேண்டியது, அதுதான் அவங்களோட டியூட்டி. அது தவிர வேறு எதுவும் செய்யக்கூடாது. அதுவும் சட்டவிரோதமான செயல்கள் செஞ்சால் அதுக்கான விளைவுகள் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். இப்போ ரீசெண்டாக ஒரு கேஸில் ஆச்சுங்க. அதாவது இந்தியாவை சேர்ந்த பெண்மணி, அவங்க பேர் வந்து Ranjani Srinivasan அப்படின்னு பேர். மேபி 30ஸ்குள்ளே தான் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். 30s plus minus இருக்கலாம். அவங்களுக்கு வந்து அமெரிக்காவில் அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டின்னு ஒன்று இருக்குது, one of the top universities in the world. அதில் இடம் கிடைக்கிறதே ரொம்ப குதிரை கொம்பு. அதில் இவங்களுக்கு PhD பண்ணுறதுக்கான இடம் கிடச்சிருக்கு. டாக்டோரல் ப்ரோக்ராம்னு பேர். அர்பன் பிளானிங் ரொம்ப ரேரான ஃபீல்டு. இதுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு வேலைக்கே அவங்க க்யூவில் நிற்பாங்க எம்ப்ளாயர்ஸ். அந்த மாதிரி ஒரு ஃபீல்டு இந்த ஃபீல்டு. அப்புறம் சஸ்டெயினபிலிட்டி, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த கம்பெனியில் சேரலாம்னு உங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடும் படித்து முடிச்சிங்கன்னா. அந்த மாதிரி ஒரு அர்பன் பிளானிங்கிற அந்த சப்ஜெக்டில் வந்து டாக்டரேட் பண்ணுறதுக்கு இந்த ரஞ்சனி ஸ்ரீனிவாசன்கிறவங்க வந்து அங்கே போயிருக்காங்க, சேர்ந்து படிச்சுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் திடீர்னு அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல. திடீர்னு வந்து அந்த அந்த கொலம்பியா யூனிவர்சிட்டியில் சில ப்ரொட்டஸ்ட்லாம் நடக்கும். அதாவது ஆர்ப்பாட்டங்கள், எதிர்ப்புகள், இந்த மாதிரி ஒரு கிளாஸை வந்து பகிஷ்கரிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். இதில் இருந்து குறிப்பாக அந்த மிடில் ஈஸ்டில் நடக்குது இல்லையா, அந்த பாலஸ்தீனியன் விஷயத்தில் அடிக்கடி நடக்கும். இது எல்லா நாட்டிலையும் நடக்குது, இங்கேயும் நடந்திருக்குது. அதில் வந்து இந்த Ranjani Srinivasan வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிட்டாங்க. அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிவிட்டு போராட்டமெல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்புறம் வந்து அந்த ஹமாஸுக்கு ஆதரவாக பேசியிருக்காங்க, இஸ்ரேலுக்கு அகேன்ஸ்டாக கண்டித்து பேசியிருக்காங்க, என்னவோ பண்ணியிருக்காங்க அவங்க. இதெல்லாம் வந்து அதாவது அந்த நாட்டுடைய என்ன பாலிசின்னு பார்த்துக்கணும். அதுக்கேற்ற மாதிரி தான் நீங்கள் வந்து கருத்துக்கள் தெரிவிக்கணும். அதுவும் வெளிநாட்டுக்காரராக இருந்து அங்கே படிக்கிறதுக்கு F1 student விசாவில் போயிருக்காங்க. அங்கே போயிட்டு இவங்களுடைய வேலை வந்து படிக்கிறது தான். படித்து பாஸ் பண்ணி டிகிரி வாங்கி நல்லா மார்க் வாங்கினா அங்கேயே நல்ல வேலை கிடைக்கும். அப்படி இல்லை வேறு ஏதாவது நாட்டில் வேலை கிடைக்கும், இல்லை தாய் நாட்டுக்கே கூட திரும்பலாம் உங்களுக்கு தொண்டு செய்யணும்னு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா. அதெல்லாம் விட்டுட்டு அங்கேயே போய் கவர்மெண்ட்டுக்கு அகேன்ஸ்டாக போராட்டம் நடத்தி வன்முறையாளர்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவித்து இந்த மாதிரி பேசுகிறதெல்லாம் by no stretch of imagination it can be tolerated, whichever country it is, whoever is the ruler. இது வந்து அவங்க ஒத்துக்கவே மாட்டாங்க. அந்த மாதிரி ஆன உடனே என்ன ஆயிருக்குனாக்க, அந்த கவர்மெண்ட் இருக்காங்களே, யூஎஸ் கவர்மெண்ட்டு, அவங்க வந்து இவங்களுடைய அந்த ஸ்டூடெண்ட் விசாவை ரிவோக் பண்ணிட்டாங்க, கேன்சல் பண்ணிட்டாங்க. உடனே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா தானே வந்து டிபோர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அங்கே வந்து ஒரு ஆப் இருக்குது, சிபிபி, அந்த கஸ்டம்ஸ் அண்ட் பார்டர் ப்ரொடெக்ஷன் ஃபோர்ஸோடைய ஹோம் சிபிபின்னு ஒரு ஆக்ட் இருக்குது. அந்த ஆக்டில் போய் அது மூலம் அவங்களே வந்து டிபோர்ட் பண்ணிட்டாங்க தண்ணியை. ஸோ இது வந்து ஒரு பாராட்டத்தக்க செயலே இல்லை. ஏன்னா அவங்க வந்து என்ன பயந்தாங்கன்னா, இப்போ இந்த மாதிரி ரிவோக் பண்ணிட்டாங்க வச்சோங்க, கவர்மெண்ட்லேயே ரிவோக் பண்ணிட்டாங்கனாக்கா அடுத்தபடியாக என்ன பண்ணுவாங்க, இவங்க வன்முறையில் ஈடுபட்டிருக்காங்களா, வன்முறைக்கு ஆதரவாக பேசியிருக்காங்களான்னு பார்த்துட்டு இவங்களை கைது பண்ணிடுவாங்க.
கைது பண்ணிவிட்டு அந்த கிரிமினல் ஆக்டிவிட்டி ஏதாவது இருந்துச்சுன்னா அதுக்கான ஜெயில் தண்டனை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் டிபோர்ட் பண்ணுவாங்க. இப்போ வெறும்னு நீங்கள் ஒன்றுமே வன்முறை பண்ணல, பட் ஜஸ்ட் ப்ரொட்டஸ்ட்டில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, விசாவை கேன்சல் பண்ணி வண்டி ஏற்றிடுவாங்க. ஆனால் நமக்கெல்லாம் ஞாபகம் இருக்குது எப்படி அவங்க யூஎஸ்காரங்க பண்ணுவாங்கன்னு. மிலிட்ரி ஏர்கிராஃப்டில் போட்டு கை கால்லாம் கட்டி உள்ளே தள்ளி விட்டு இந்தியாவுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. Whichever country she is from, அங்கே அந்த அந்த கண்ட்ரிக்கு அனுப்பிச்சிடுவாங்க. அந்த அவமானத்தை தடுக்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, விறுவிறுவிறுன்னு அவசர அவசரமாக போய் அந்த தானே வந்து டிபோர்ட் பண்ணிட்டாங்க. அதாவது அந்த யூஎஸ் விட்டு அவங்களே வெளியேறிட்டாங்க. இது வந்து ஒன்றும் ஒரு ஒரு கௌரவப்படுற மாதிரி விஷயமே இல்லை, இது ரொம்ப ஒரு அவமானப்படுற விஷயந்தான் அது. அதாவது படிக்க போகிறவங்க எப்போவுமேங்க உங்கள் வேலை வந்து படிக்கிறது தான். படிச்சுட்டு பாஸ் பண்ணி வேலைக்கு போய் செட்டில் ஆகிறது தான் உங்கள் வேலை. இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள், பாலிட்டிக்ஸு, சமூக போராட்டம், இதெல்லாம் இப்போதைக்கு தேவையில்லை. நீங்கள் மேபி படித்து வேலையெல்லாம் வாங்கிட்டு அப்புறம் செட்டில் ஆகிட்டு அப்புறம் நீங்கள் வந்து அரசியல் கட்சி கூட தொடங்கலாம், போராட்டம் பண்ணலாம், பஸ்ஸை கொளுத்தலாம், எல்லாம் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு ஸ்டூடெண்ட் ஸ்டேஜில் வந்து அந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறு. அவங்களுடைய பெற்றோர் வந்து எவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருந்திருப்பாங்க, இவங்களுக்கு சீட்டு கிடச்சிருது இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி. இதெல்லாம் ரொம்ப ரேரு கொலம்பியாவில் இடம் கிடைக்கிறது. அதனால் கிடச்சிருத்துன்னொடனே அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் அங்கே $2 லட்சம் $3 லட்சம் ஆகும். அதுவும் டாக்டரேட்னா மேபி கூட கூட ஆகலாம். அந்த மாதிரி அவங்க பணத்தெல்லாம் ஏற்பாடு பண்ணி கட்டி அவங்கள வந்து ஊருக்கு அனுப்பிச்சிருப்பாங்க படிக்கிறதுக்கு. அவங்க இந்த மாதிரி பண்ணிவிட்டு இப்படி ஒரு டிஸ்கிரேஸோடு திரும்பி வருவாங்கன்னு அவங்க எதிரே பார்த்துருக்க மாட்டாங்க அவங்களோட பேரண்ட்ஸு. அவங்களுக்கு நம்மளுடைய அனுதாபங்கள் தான். அதே நேரம் ட்ரம்ப் அட்மினிஸ்ட்ரேஷனும் என்ன சொல்லியிருக்கேன்னா ஸ்ட்ரிக்டாக சொல்லிருச்சு இந்த கொலம்பியா யூனிவர்சிட்டி கிட்ட அவங்களுக்கு வந்து ஃபண்டிங் பண்ணுவாங்க கவர்மெண்ட்டில். அதாவது இவங்களுக்கு வந்து $400 மில்லியன் என்னமோ ஆனுவல் ஃபண்டிங் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஸ்டாப் பண்ணிட்டார் ட்ரம்ப்பு. நீ முதல்ல இந்த காலேஜில் வந்து படிப்பை தவிர வேறு எதுவும் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி பாலஸ்டீனுக்கு ஆதரவாக பண்ணுறது, ஆன்டி செமிட்டிசம் இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லி ஃபண்டிங் கட் பண்ணிட்டார். போய் அங்கே ரெய்ட் பண்ணியிருக்காங்க, போலீஸ் ரெய்ட் பண்ணி யார் யார்கிட்ட என்னென்ன இந்த மாதிரி ஒரு அப்ஜெக்ஷனபிள் ரைட்டிங்ஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் சீஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் யாரையும் அரெஸ்ட் பண்ணல, ஏன்னா வயலன்ஸ் எதுவும் ப்ரூவ் ஆகலை, ஓன்லி ப்ரொட்டஸ்ட் தான் பண்ணியிருக்காங்க. அதனால் ட்ரம்ப் வந்து இது ஒரு நல்ல ஒரு நடவடிக்கை எடுத்தார். நல்ல they sent a strong message to the college, other than studies you cannot do anything அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஸோ இதெல்லாம் நமக்கு ரொம்ப, அதாவது ஏன் இந்த மாதிரி போகிறாங்கன்னு தெரில. அதாவது இவங்களுக்கும் அந்த அந்த பிரச்சனைக்கும் என்ன கனெக்ஷன், எந்த விதத்தில் கனெக்ஷன்? அப்படி பார்த்தா உலகத்தில் எங்கெங்கேயோ பங்களாதேஷ்லாம் பிரச்சனை நடக்குது, அதுக்கெல்லாம் குரல் கொடுக்கல. இந்த பிரச்சனைக்கு மாத்திரம் எதுக்கு குரல் கொடுக்குறாங்கன்னு தெரில. அது ஏதாவது கம்பல்ஷன் இருக்கா அவங்களுக்கு? அங்கே ஏதாவது ஒரு இதில் மாட்டின்ட்டாங்களா, வேறு வழியெல்லாம் ப்ரொட்டஸ்ட் பண்ணி தான் ஆகணும்னு பண்ணாங்களா, அதுவும் நமக்கு தெரியாது.
ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு என்ன காரணம்னு நம்ம சொல்ல முடியாமல் இருக்குது. ஆனால் அதே நேரம் அது பின்னணியில் ஏதோ காரணம் இருக்குங்கிறதும் நமக்கு தெரியுது. அதனால் படிக்க போகிறவங்க வந்து குறிப்பாக சிங்கப்பூருக்கும் நிறைய பேர் வராங்க. National University of Singapore, Nanyang Technological University, இதெல்லாம் ரொம்ப வேர்ல்டு ரெக்கக்னைஸ்டு யூனிவர்சிட்டிஸ். இங்கெல்லாம் படிச்சிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோ value, all over the world உங்களுக்கு வேலை கிடைக்கும். இந்த NTU, NUS, SMU அதெல்லாம் படிச்சிங்கன்னா. அதே நேரம் இங்கே வந்து படிக்கிறவங்களுக்கு கூட ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது உங்களுடைய கருத்தியல், உங்களுடைய மத ரீதியான விருப்பு வெறுப்புகள் அதெல்லாம் தனி. அதை வந்து படிப்போட கொண்டுறக்கூடாது. ஏன்னா நீங்கள் பண்ணுறீங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வேறு மாதிரி பேக்ரவுண்டில் இருக்கலாம். ஸோ அவங்களுக்கும் இப்போ கிளாஸ் கட் ஆச்சுன்னா அவங்களுக்கும் அஃபெக்ட் ஆகும். ஸோ ஒரு ஆள் வந்து ஜென்யூனாக படித்து டிகிரி வாங்கிட்டு நல்ல வேலைக்கு ட்ரை பண்ணுறாரு வச்சுங்களேன், அவரும் பாதிப்படைவார். இந்த மாதிரி ஒரு மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்னால, அதாவது ப்ரொடெஸ்ட் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ்னால அவங்களும் பாதிக்கப்படுவாங்க. அதனால் இந்த மாதிரி பண்ணவே கூடாது. அண்ட் குறிப்பாக இப்போ சிங்கப்பூர் யூனிவர்சிட்டிலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு சர்வைலன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி எந்த விதமான நடவடிக்கைக்கும் இடம் கிடையாதுங்க. உலகத்தில் எந்த நடவடிக்கை எங்கே என்ன நடந்தாலும் அதுக்கான நீங்கள் வந்து இது ப்ரொட்டஸ்ட் பண்ணுறது, சப்போர்ட் பண்ணுறது, கிளாஸை கட் பண்ணுறதெல்லாம் இங்கே வந்து அளவே பண்ண மாட்டாங்க. அதனால் ஸ்டூடெண்ட்ஸாக வர்றவங்க எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கணும். அப்போ தான் அவங்களுக்கு வந்து படித்து நல்லா டிகிரி வாங்கி மார்க் வாங்கி சம்பளம் நல்லா $20,000 $30,000 சம்பளம் வரும். இந்த மாதிரி படிப்பெல்லாம் படித்து டாக்டரேட்லாம் பண்ணாங்கன்னா அந்த மாதிரி ஒரு நல்ல வாழ்க்கையை, நல்ல ஃப்யூச்சரை இழந்துடக்கூடாது. இப்போ இந்த பெண்மணிக்கு அந்த மாதிரி தான் ஆச்சு. இப்போ இவங்க எந்த நாட்டுக்கு போனாலும் வரவேற்பு கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா பயப்படுவாங்க. ஏன்னா பிளாக் லிஸ்ட் மாதிரி ஆயிடுச்சு இவங்களுக்கு. சிங்கப்பூருக்கு வந்தால் கூட இவங்க வந்து கொடுக்க மாட்டாங்க, சீட்டு கொடுக்க மாட்டாங்க. அதனால் வாழ்க்கையை ஸ்பாயில் பண்ணிக்கூடாது. அதுதான் நம்மளுடைய விருப்பம். ஸோ நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.